kovai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் சாலை பாதுகாப்பு குறித்து எடுக்கப்பட்ட நான்சி குறும்பட வெளியீடு நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் இந்த குறும்படத்தை வெளியிட்டார். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் கூறுகையில்,
kovai மாநகரத்தை சாலை பாதுகாப்புக்கான ஒரு மாதிரி நகரமாக அறிவித்து இந்த பட்ஜெட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் செய்வதற்காக இந்த வருடம் பட்ஜெட்டில் 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ள இந்த சூழலில் kovai மாநகர காவல்துறை சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை சாலை பாதுகாப்பை மையமாக கொண்டு விபத்துக்களை தடுப்பதற்கும் நடக்கக்கூடிய தவிர்க்க முடியாமல் நடக்கக்கூடிய விபத்துகளில் உயிரிழப்பை தடுப்பதற்கும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டு வருகின்றோம். அதில் ஒரு பகுதியாக இன்று நான்சி என்ற குறும்படம், சாலை பாதுகாப்பு குறும்படம் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த குறும்படத்தில் ஹெல்மெட் அணிவதனுடைய முக்கியத்துவத்தை ஒரு அழுத்தமான உணர்ச்சிகரமான செய்தியாக மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு, கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த செய்தி மிகவும் தத்ரூபமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த குறும்படத்தினுடைய டைரக்டர் லியோ ஜூட். இதுபோன்ற பல்வேறு விழிப்புணர்வு குறும்படங்கள் சாலை பாதுகாப்பு தொடர்பாகவும் காவல்துறையில் போதைப் பொருட்களை தடுப்பது சம்பந்தமாகவும் தொடர்ந்து செய்து வருகின்றோம். ஏற்கனவே கடந்த வருடம் போதைப் பொருட்களை தடுப்பதற்காக குறும்பட போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் 350க்கு மேற்பட்ட குறும்படங்கள் பங்கெடுத்தன. அந்த குறும்படங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கொடுத்ததோடு அவர்களுடைய திறமையை பயன்படுத்தக்கூடிய வகையில் பிரபல இயக்குநர்களிடம் அவர்களை உதவியாளர்களாக, உதவி இயக்குநர்களாக சேர்ப்பதற்கும் முயற்சி எடுக்கப்பட்டு அதில் ஒருத்தர் இன்றைக்கி சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே இளைஞர்களை என்கேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக அவர்களுக்கு விழிப்புணர்வு, முக்கியமாக போதைப் பொருட்கள் மற்றும் சாலை பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக kovai மாநகர காவல்துறை தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். நீங்கள் சொன்ன பாயிண்ட் சரியான பாயிண்ட்டு. இதில் விபத்துக்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இறப்புகள் பார்த்தோன்னா அந்த அடிபட்ட இடத்திலிருந்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வழியிலோ அல்லது மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும்போதோ நடக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணங்கள் ரெண்டு. ஒன்று வந்து ஹெல்மெட் போடாமல் போகிறது, இன்னொன்று வந்து சீட் பெல்ட் போடாமல் போகிறது. 4 சக்கர வாகனங்களை பொறுத்த வரைக்கும் இதில் ஹெல்மெட் போடாமல் போகிறதுக்கு ஹெல்மெட் அணிவதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இந்த குறும்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த சீட் பெல்ட் அணிவதனுடைய முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி இது போன்ற படங்கள் எடுக்கப்படும். சொல்லப்போனால் வந்து குறும்பட போட்டியும் நடத்த இருக்கின்றோம். சாலை பாதுகாப்புக்கான விபத்துகளை தடுப்பதற்கான செய்தியை மையமாக கொண்ட குறும்பட போட்டியும் நடத்த இருக்கின்றோம். புலன் விசாரணையின்படி வீட்டில் பெற்றோர்களுடைய அவர்களுடைய வாகனத்தை எடுத்து கொண்டு வந்து அவிநாசி ரோட்டில் சென்ட்ரல் மீடியனில் இடித்து ஒரு நபருடைய உயிரிழப்பையும் ஏற்படுத்தி அந்த சிறுவனும் காயமடைந்திருக்கின்றார். அந்த கார் அப்படியே தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்குது. பெற்றோர்களுடைய கடமை இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த வழக்கில் பெற்றோர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன்னா பெற்றோர்கள் 18 வயது அடையாத தங்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு வாகனங்களை ஓட்ட கொடுப்பது சட்டப்படி குற்றமாகும். ஆக அது மாதிரியான நிகழ்வு நடக்கும்போது சிறுவர்கள் 18 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் வாகனங்களை ஓட்டி விபத்துக்களை ஏற்படுத்தும் போது பெற்றோர்களுக்கும் அதனுடைய கான்சிக்வன்சஸ் சட்டப்படி தண்டனை ஏற்படுத்த கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தங்களுடைய பொறுப்புணர்வை உணர்ந்து தங்களுடைய குழந்தைகளை சரியான முறையில் வழிகாட்டக்கூடிய வகையிலும் சாலையில் பயணிக்கக்கூடிய எல்லோருடைய பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு 18 வயது நிரம்பாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வாகனங்களை ஓட்ட அனுமதிக்கக்கூடாது. 18 வயது நிரம்பினாலும் சரியான பயிற்சி எடுத்து சாலை பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிப்பதற்கு அவர்களுக்கு அவர்கள் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ அவிநாசி சாலையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்பீடு கேமரா வந்து வச்சுருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக 100 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடில் போகக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை யார் யாருன்ட்டு எடுத்து அவருடைய வாகனங்களை கடந்த ஒரு வாரமாக அவங்க மீது நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதுபோல் ஈவினிங் டைமில் அங்கங்கே சர்ப்ரைஸாக ட்ரங்க் அண்ட் டிரைவ் நடந்துகிட்ருக்குது. ட்ரங்க் அண்ட் டிரைவ் செக்கிங் நடந்துகிட்ருக்குது. இதுவும் மது அருந்தி கொண்டு வாகனம் ஓட்டுவதை தடுப்பதற்காக இந்த திடீர் ஆய்வு செய்யப்படுகின்றது ஆங்காங்கே. காவலர்கள், காவல் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் காவல்துறையில் சேரும் போதே துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. அது தவிர ஒவ்வொரு வருடமும் ஆனுவல் டார்கெட் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த பயிற்சியை அதாவது புத்தாக்க பயிற்சி வந்து அளிக்கப்படுகிறது. இப்போ வந்து புத்தாக்க பயிற்சியோடு சேர்ந்து மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு பாதுகாப்பாக கன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, துப்பாக்கியை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி திரும்பவும் புத்தாக்க பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதே போல் துப்பாக்கி வைத்திருப்பது என்பது சட்டத்திற்கு உட்பட்டு எந்த சூழலில் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றிய சட்ட அறிவையும் முழுமையான பயிற்சியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன்னா எந்த ஒரு சூழலிலும் அது தவறாக பயன்படுத்தப்பட்டு விடக்கூடாது. அதே போல் சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு பய உணர்வையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதையும் மனதில் வைத்து கவனமாக அது பற்றிய கையாளக்கூடிய பயிற்சியும் என்னென்ன விஷயங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும் என்ற பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ ரவுடி ஷீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகரில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னா, மாதம் ஒரு முறை அவர்களை ஆய்வு செய்து என்ன பண்ணிகிட்ருக்கிறாங்க, அவர்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான வகைகளில் ஏதாவது வருமானம் வந்து கொண்டிருக்கின்றதா, முறையாக அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு தங்களுடைய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க என்ற ஆய்வு செய்யப்பட்டு அவர்களுடைய நடத்தை பற்றிய ஒரு ரிப்போர்ட் வந்து அவருடைய அந்த டோசியரில் வழக்கமாகவே வைக்கப்படக்கூடிய ஒரு அந்த அந்த ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் காவலன் அப்படிங்கிற ஆப் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலே செயல்பட்டுருக்கு. அந்த மொபைல் ஆப்பில் எல்லா ரவுடிகள், அந்தந்த காவல் நிலையத்தில் எல்லைக்குட்பட்ட ரவுடிகளை அதில் பட்டியலிட்டு ரோந்து செல்லக்கூடிய காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் அவர்களை கண்காணித்து ஏதேனும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் இருந்தால் அது பற்றிய சிறப்பு அறிக்கை கொடுக்கக்கூடிய அந்த நடைமுறையும் இருந்து வருகின்றது. இது தவிர இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் மீது உள்ள வழக்குகளை தொடர்ந்து நம்முடைய காவல் நிலையத்தில் புலன் விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் சரி, நீதிமன்றத்தில் நீதிமன்ற விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் சரி, அதையும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். இப்போ இந்த வாரம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுபோன்று சரித்திர பதிவேட்டில் உள்ள 12 நபர்கள் இப்போது சமீபத்தில் ஒரு கொலை மற்றும் SC/ST ஆக்டில் கன்விக்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. அதில் 10 பேருக்கு டபுள் லைஃபும் 2 பேருக்கு சிங்கிள் லைஃபும் கொடுத்துருக்குறாங்க. இது காவல்துறை தொடர்ந்து அந்த வழக்குகளை ஃபாலோ பண்ணிட்டு வரதனுடைய பலனாக நாங்கள் கருதுகின்றோம். ஏன்னா எவ்வளோதான் கண்காணிப்பு இருந்தாலும் அல்டிமேட்லி குற்றம் செய்தவர்கள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படும் போது தான் குற்றங்கள் முழுமையாக தடுக்கப்படுகின்றன. அதை மனதில் வைத்து பட்டியல் என்பது நம்மகிட்ட ஏற்கனவே ஸ்டேஷன் வைஸாக இருக்குது. அதுலேயும் கேட்டகரைசேஷன் A+, A, BC அந்த கேட்டகரியில் ஏற்கனவே பண்ணி குற்றத்தினுடைய தீவிரம் மற்றும் மொத்த எத்தனை வழக்குகள் உள்ளன என்பதன் அடிப்படையில் அவர்களுடைய நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இந்த ராட்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூர்த்தி என்கின்ற நபர், டெப்டி கமிஷனர் 2 பேர், north Stalin, deputy commissioner south Saravanan, இவங்க 2 பேருமே தனித்தனியாக டீம் போட்டு அந்த நபரை கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. டெப்டி கமிஷனர் நார்த்துடைய டீம் வந்து கடைசியாக அந்த நபரை கைது செய்து புலன் விசாரணை செய்தாங்க. இப்போ அவங்கள அந்த நபரை வந்து போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரணை முடிவுற்றது. இதில் வந்து விசாரணையில் அவங்க மீது 73 கேஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறது தெரிய வந்திருக்குது. இந்த நபர் மூர்த்தி என்கிற நபர் தனியாகவும் ஒரு குழுவாகவும் கேங்காகவும் சேர்ந்தும் பல்வேறு சம்பவங்களை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். இதில் அவர்களுடைய கூட்டாளிகள் ஏற்கனவே ஒரு சில பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு 2 பேர் சரண்டராக இருக்கிறாங்க. இப்போ அவர்களையும் நாம் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை பண்ண வேண்டியிருக்குது. இதில் ஆல்மோஸ்ட்டு 1500 சவரனுக்கு மேலே வந்து மொத்த வழக்குகள்லையும் சேர்ந்து திருட்டு போயிருக்கிறது தெரிய வருது. அதே போல் அந்த திருடிய பணத்தை வைத்து அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பட்டியலிட்டு அதையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து பொருட்களை இழந்த மக்களுக்கு அது போய் சேருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். Right, thank you.